இப்போ வாங்க அப்படியே வீட்டோட ஃபுல் வியூ பார்த்துடலாம். இதான் வீட்டோட ஃபுல் வியூ. இது வந்துட்டு நிறைய பேருக்கு யாரோட வீடுன்னே தெரியல. இது எங்கள் அம்மா வீடு தான். சரியா பெயிண்ட் கலர் மாற்றிருக்கோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெனோவேஷன் ஒர்க்கெல்லாம் பண்ணியிருந்தோம். அதனால நிறைய பேருக்கு வந்துட்டு அடையாளம் தெரியல. இப்போ வந்துட்டு வீடு ஃபுல்லாக பார்த்துடலாமா? இவர் தான் வந்துட்டு ஹவுஸ் ஓனர். யதார்த்தமாக நிற்கிறாராவா. சரி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் ஃபுல்லாகவே இந்த மாதிரி இன்டர்லாக் போட்டுட்டோம், அந்த சைடில் இந்த சைட்லன்னு. ஏன்னா இங்கே மழை பெய்யும்போது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தொளியாகும். அதனால ரொம்ப கசகசன்னு ஆகிட்டே இருக்கும். அதனால வேலை செய்யும்போது இன்டர்லாக் போட்டுடணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்டர்லாக் போட்டோம். இது ரொம்பவே நல்லா இருக்குது. சரியா தண்ணியும் பார்த்திங்கன்னா கீழே போகும். அதனால நல்ல ஒரு ஆப்ஷன் தான். அப்புறம் இந்த சைடெல்லாம் கொஞ்சம் இடம் விட்டு செடி வந்துட்டு வச்சுருக்கோம் ஃப்ரண்ட்டில், இந்த சைட்லேயும் அந்த சைடு வரைக்கும் இடம் விட்டு. அதுக்கு பிறகு வேறு என்னடா, முன்னாடி இருந்த வீடு பார்த்திங்கன்னா பிங்க் கலரில் இருந்திருக்கும். அதில் வந்துட்டு இந்த இடத்துல ஒரு மிரரும் இருக்கும். இப்போ வந்துட்டு அந்த மிரர்லாம் எடுத்ததுனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதனால தான் நிறைய பேருக்கு அடையாளம் தெரில. அப்புறம் ஸ்டெப்ஸும் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஹாஃப் தான் இருந்தது, இப்போது ஃபுல் ஸ்டெப்ஸ் வந்துட்டு போட்டோம். மாமா வீட்டில் பார்த்தோமா இது ரொம்ப நல்லா இருந்தது. அதனால சரி நம்ம வீட்டில் இதே போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாச்சு. டைல்ஸும் வந்துட்டு மாற்றிருந்தோம். வீடு ஃபுல்லாகவே வந்துட்டு டைல்ஸும் வந்து மாற்றிருந்து. ஸோ இப்போ அப்படியே உள்ளே போயிடலாமா? டேய், அவளை யதார்த்தமாக கதவை திறக்க சொல்கிறா. வீட்டு உள்ளே என்ட்ரானதும் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டிவி யூனிட் ஒன்று பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அப்படியே அங்கே போனோம்னா கிச்சன். இனிமேல் தான் வந்துட்டு ஃபர்னிச்சர் வந்து வாங்கணும். நெக்ஸ்ட் டைம் வரும்போது வாங்கிக்கலான்ட்டு அந்த பிளானை வந்து விட்டாச்சு. கிச்சன் வந்துட்டு நாங்கள் வந்து ஓப்பன் கிச்சன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசித்தோம். இது வந்து 9 இயர்ஸ் முன்னாடி எங்கள் வீட்டில் பண்ணணும்னு யோசிச்சது. ஃபைனலாக அந்த ஆசை இப்போ தான் நிறைவேறியிருக்கு. அதனால இங்கே இருந்த வால் வந்துட்டு கட் பண்ணி எடுத்துட்டு ஃபுல்லாக வந்து ஓப்பன் கிச்சன் மாதிரி போட்டாச்சு. ரொம்ப அழகாக இருக்குது. வீடே வந்து நல்லா பெரிய வீடு மாதிரி தெரியுது. இது 2 BHK தான். கீழே இந்த மாதிரி போட்டதுக்கு பிறகு வீடு நல்லா பெருசாக தெரியுது. அதுக்கப்புறம் இங்கே மணி பிளான்ட்டு அதெல்லாம் வந்துட்டு நான் கொஞ்சம் வந்ததுக்கப்புறம் வச்சு விட்டேன். அப்புறம் இங்கே கிச்சன் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து கபோர்ட் ஒர்க் பண்ணியாச்சு. அப்புறம் வந்துட்டு இங்கே ஃப்ரிட்ஜு. வேறு என்ன இருக்குது? வேறு ஒன்றும் இல்லை, அவ்வளோதான். இந்த ஒயர் பேஸ்கெட் வைக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. அதனால் ஃபைனலாக அதையும் எங்கள் வீட்டில் வந்துட்டு நிறைவேற்றியாச்சு. அதில் ஒரு கொய்யாப்பழம், மாம்பழம், ஒரு சப்போட்டா எல்லாம் ஒன்று ஒன்று தான் இருக்குது. டிவி யூனிட்லேருந்து அப்படியே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு பெட்ரூம், இங்கே ஒரு பெட்ரூம். இது வந்துட்டு பாத்ரூம். இது வந்து இன்விசிபிளாக பண்ணியிருக்காங்க. ஸோ அப்படியே போனோன்னா இங்கே வந்துட்டு இங்கே ஃபுல்லாகவே வந்துட்டு கபோர்ட் ஒர்க் பண்ணிவிட்டு அங்கே வந்து பூஜை ரூம். அப்புறம் இங்கே ஒரு பெட். இது வந்துட்டு எங்களோட ரூம். நாங்கள் வந்தால் இங்கே தான் வந்துட்டு ஃபுல்லாக வந்து உருண்டு புரண்டு கிடப்போம். அப்புறம் அப்படியே அந்த பக்கம் இன்னொரு பெட்ரூம். அப்புறம் இங்கே ஒரு பெட்ரூம். இங்கே வந்துட்டு ஒரு டைனிங் டேபிள், ஒரு பெட்டு, இங்கே ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட். அப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்துட்டு கபோர்ட் ஒர்க் பண்ணியாச்சு. ஃபுல்லாக கீழேருந்து மேலே வரைக்கும்.
ஓடிரு. அப்புறம் அப்படியே வெளியில் வந்தோம்னா இங்கே வந்துட்டு ஒரு சின்ன கிச்சன். இவர் வந்துட்டு எங்களோட நியூ அடிஷன். இங்கே வந்து ஒரு சின்ன அடுக்களை. சரியா? எங்கள் ஊர் சைட்லலாம் 2 கிச்சன் கண்டிப்பாக வந்துட்டு வச்சுருப்பாங்க. இது வந்து குலைக்காதுல. இது வந்துட்டு அடுப்பு யூஸ் பண்ணுற டைமில் இங்கே தான் வந்துட்டு ஃபுல்லாக மேக்ஸிமம் இங்கே தான் வந்துட்டு சமையல் வேலை எல்லாமே நடக்கும். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா டிஃபன் இந்த மாதிரி வேலை மட்டும்தான் வந்துட்டு உள்ளே செய்வாங்க. அதனால் இங்கே வந்துட்டு ஒரு அடுப்பங்கரை. அதுக்கு பிறகு இங்கே வந்து ஒரு ஒயர் கட்டில் ஒன்று போட்டு வச்சுருக்கு. இது வந்துட்டு அப்பப்போ சமைக்கும்போது எங்கள் அம்மா இளைப்பாறுறதுக்காக. அப்படியே கீழே வந்தோன்னா இங்கே வந்துட்டு தோப்புக்குள்ளே பார்த்திங்கன்னா இங்கே ஒரு தொட்டி. இது வந்துட்டு ஃப்ரண்ட்டில் வந்து தொட்டி எடுத்துட்டதுனால அது சம்பு மாதிரி போட்டாங்க. அதனால குட்டீஸ் 2 பேரும் ஃபீல் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக இங்கே ஒரு தொட்டி ஒன்று கட்டியிருக்கு. அவங்க இந்த லீவில் ஃபுல்லாகவே மேக்ஸிமம் டைம் வந்துட்டு இதுக்குள்ளே தான் கிடந்தாங்க. இங்கே இவனை பாருங்களேன், டேய் டேய் டேய். ஸோ வீட்டு பின்னாடி இந்த தொட்டி இது ரொம்ப நல்லா இருக்குது. நாங்களுமே ஒரு 2-3 நாள் இதுக்குள்ளே இறங்கி தான் குளித்தோம். சூப்பராக இருந்துச்சு. விலைக்குள்ளே கட்டினதுனால நல்லா காத்தோட்டமாக ரொம்பவே நல்லா இருக்குது. அப்புறம் இந்த சைடில் பார்த்தீங்கன்னா துணி காய போடுறதுக்கான இதெல்லாம் இந்த சைடு போட்டோம். இது ஒரு நல்ல ஆப்ஷன். காம்பவுண்டில் இந்த மாதிரி அடித்து கயிறு கட்டிக்கிட்டோம்னா நமக்கு வந்துட்டு பக்கத்துலேயே வந்து காய போட்டுக்கலாம். இப்போ வந்து மாடியில் வந்துட்டு ஆல்ரெடி ஒரு ரூமும் ஒரு பாத்ரூமும் இருந்தது. அதை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அரவிந்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு உள்ளோட வந்து ஸ்டெப்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருந்து, ஆனால் அது வந்துட்டு ஒரு சில காரணங்களால் தடைப்பட்டு போச்சு. மாடியில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து அங்கே வரைக்கும் கவர் பண்ணி இந்த டிரான்ஸ்பரண்ட் ஷீட் உண்டுல்ல, அதுதான் வந்துட்டு போட்டிருக்கு. அது நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கும் நல்லா இருக்குது. நம்ம இங்கே இருக்கும்போதும் வந்துட்டு மேலே வந்து பார்க்கும்போது அப்படியே வானம் தெரிகிறது ரொம்ப அழகாக இருக்குது. ஓ, வெக்க டைம்லலாம் இங்கே இருக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போவே நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் பாருங்க மரம்லாம். நைட் டைமில் வந்துட்டு அரவிந்தும் அவனோட ஒய்ஃபும் இங்கேருந்து சன்னு மூணெல்லாம் பார்ப்பாங்க. ஓ, நைட் டைமில் சன் வராதா? பிளாக்கியா? இந்த ரூம் பார்த்தீங்கன்னா முன்னாடியே இருந்தது, அதை அப்படியே கொஞ்சமாக வந்துட்டு எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்து இங்கே வந்துட்டு சும்மா ஒர்க் டேபிள் அப்படி இல்லைன்னா அயனிங் டேபிள் எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு அரவிந்த் மட்டும்தான் வந்துட்டு இங்கே யூஸ் பண்ணிகிட்டு இருக்கான். நாங்கள் யாரும் இங்கே வரது கூட கிடையாது. அப்புறம் அங்கே வந்துட்டு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், அப்புறம் ஃபுல்லாக வந்துட்டு கபோர்ட் ஒர்க் பண்ணியாச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா பாத்ரூம். எனக்கு இந்த பாத்ரூம் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி பிளாக் கலர்லாம் வந்துட்டு பண்ணியிருந்து நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. பெயிண்ட் பக்கெட் அதை வந்துட்டு விட்ருங்க சரியா. இது வந்து அரவிந்துக்காகவே பிரத்யேகமாக செய்யப்பட்ட பாத்ரூம் சரியா. நல்லாயிருக்கு பாத்ரூம்.
நல்லா நீட் லுக்காட்டு சூப்பராக இருக்குது. ஓகே, டைல் கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் வந்துட்டு இதெல்லாம் ஃபோட்டோஸில் பார்த்து தான் வந்து சூஸ் பண்ணேன். கீழே உள்ளது கொஞ்சம் இதே மாதிரி தான் வரும், கொஞ்சம் ப்ளூ மாதிரி வந்தது. இங்கே வந்துட்டு ஃபுல் பிளாக்ல வந்து ஒயிட் வர மாதிரி சொல்லியிருந்தேன். நான் வேறு இமேஜின் பண்ணியிருந்தேன், பட் இதுவே நல்லா தான் இருக்குது. எல்லாம் முடிஞ்சுது. இனி வந்துட்டு அரவிந்து கல்யாணம் மட்டும்தான் பாக்கி. அரவிந்துக்கு வந்து பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. சரியா?
ம்.
நிறைய பேர் வந்துட்டு அரவிந்து கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிட்டு அதனால தான் வந்துட்டு வீட்டு வேலை செஞ்சுருக்கீங்கன்னு வேற சொல்லியிருந்தீங்க. அப்படியெல்லாம் இல்லை, அரவிந்துக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. உங்கள் ஏரியாவில் நல்ல பொண்ணு இருந்தால் அவன்கிட்ட சொல்லாதீங்க, என்கிட்ட சொல்லுங்க. சரியா?
என்கிட்ட சொன்னாங்க நான் தூக்கிட்டு போயிடுவேன்.
நம்பிக்கை இல்லைல்ல உன் மேலே, அதனால தான். உங்கள் ஏரியாவில் நல்ல பொண்ணு இருந்தால் என்னோட மெயில் ஐடிக்கு நீங்கள் வந்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்க. சரியா? அவனுக்கு இன்னும் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க. சரியா? கூடிய சீக்கிரத்தில் வந்துட்டு
யாராவது கமெண்ட்ல வந்து காரி துப்பிடக்கூடாது.
நல்ல பொண்ணு இருந்தால் சொல்லுங்க. சரியா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. நல்ல பையன். சரியா? அவனுக்கு வந்துட்டு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. ரொம்ப ரொம்ப தங்கமான பையன். அப்படிதானடா?
அட்வர்டைஸ்மெண்டா?
ஆமாம், அட்வர்டைஸ்மெண்ட், ஃப்ரீ அட்வர்டைஸ்மெண்ட். சரியா?
ஓகே.
ஜிபேயில் பெறப்பட்ட தொகை 5000 ரூபாய். இந்த தொட்டி இப்படி தான் யூஸ் ஆகிட்டு இருக்கு.